கிருபை நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ கிருபையை குறித்து நாம் தியானிக்கலாம். அதாவது தேவ கிருபை மனிதனின் ஞானத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா. அவனுடைய ஆட்சியின் போது அவன் தேவனுக்கு விரோதமாக நடந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதன் விளைவாக அவன் சந்ததியினர் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கவில்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். எங்கோ இருந்த அவனை ராஜாவாக்கிய தேவனுக்கு எதிராக அவன் கலகம் செய்தது அவனுடைய தலைமுறையை பாதித்தது. அடுத்ததாக ஆசாரியனாகிய ஏலியை எடுத்துக்கொண்டால் தனது மகன்கள் இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளாக இருந்த போதிலும் அவர் ஒருபோதும் தேவ பயத்தில் அவர்களை வளர்க்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் ஏலிக்கு எதிராக திரும்பிய போது மிக குறுகிய காலத்தில் நான்கு மரணங்கள் நிகழ்ந்தன. உங்கள் வம்சத்தை சேர்ந்த எவரும் ஆசாரியனாக இருக்க எனக்கு தேவையில்லை என்று தேவன் தன் மனதை முற்றிலுமாக மாற்றினார் என்று ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரை நீங்கள் படித்தீர்கள் என்றால் அறிந்து கொள்ள முடியும். பத்சேபாள் மற்றும் தாவீதின் மகனான சாலமோன் சிறு குழந்தையாக இருந்த போதே தேவனால் மிகவும் நேசிக்கப்பட்டவன் என்று ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு மனிதனாக வளர்ந்த பிறகு சிற்றின்பங்களை விரும்பி தேவன் அவனுக்கு அளித்த வாக்குறுதியை மீறி அவனுடைய மாம்ச இச்சைகளின்படி நடக்கத் தொடங்கினான். எபிரேயர் பதினோராவது அதிகாரத்தில் உள்ள விசுவாச வீரர்கள் பட்டியலில் அவனை பற்றி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. பத்சேபாளின் முதல் கணவனான ஊரியா இஸ்ரவேலின் படையில் உண்மையுள்ள போர்வீரன் என்பதை நிரூபித்தான். அவன் பேசிய விதம், தாவீது ராஜாவின் சூழ்ச்சிக்கு அவன் எதிர்வினையாற்றிய விதம், அவன் எப்போதும் ஒரு நீதிமானாக இருக்க விரும்பினான் என்று தெரிகிறது. ஆனால் இறுதியில் தாவீது ராஜாவால் திட்டமிடப்பட்டு ஒரு சதியில் கொல்லப்பட்டான். உரியாவை குறித்து ஒரு நல்ல வார்த்தை கூட தேவனால் குறிப்பிடப்படவில்லை. ஒரு குறுகிய காலத்தில் அநேக பாவங்களை செய்த தாவீது ராஜா தனது பல பாவங்களுக்காக தேவனால் தண்டிக்கப்பட்டாலும் அவனது சந்ததி தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டது. தேவனுடைய கிருபை மனிதனின் ஞானத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்தில் அனனியாவும் சபீராளும் பரிசுத்த ஆவியானவரிடம் ஒரே ஒரு பொய்யை சொன்னதின் நிமித்தம் அவ்விடத்திலேயே மரித்து போனார்கள். பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு முழுவதையும் படிக்கும் போது தேவன் மனிதனின் பாவத்திற்கு எவ்வாறு தண்டனை விதிக்கிறார் என்பதற்கு எந்த ஒரு மாதிரியும் இல்லை என்பதை அழகாக நாம் காண்கிறோம். இதன் மூலம் நான் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன். இவ்வுலகத்தில் வாழும் வரை தேவனுடைய ஐக்கியம் மட்டுமே மிகவும் முக்கியமானது. சாலமோனுக்கு இந்த உலகத்தில் தேவன் கொடுத்த அனைத்து ஞானமும் இருந்தது. ஆனால் அவன் விழுந்து விட்டான். மாறாக தாவீது மறுபுறம் ஏராளமான கிருபையை பெற்றான். அவன் விழும் ஒவ்வொரு முறையும் இறுதியில் எழுந்திருக்க முடிந்தது. இதை பற்றி சற்று சிந்தியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.